Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் இந்த வருடம் 31/12/2024 முடியுது. கண்டிப்பாக வந்து 2025 வரக்கூடிய PG TRBக்கான அறிவிப்பானை அடுத்த வருஷத்தில் கண்டிப்பாக வரும். அதற்கு முன்னால் PGTRBயினுடைய அந்த பிளானர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பொதுவாக 2 வருடங்களாக பார்த்திங்க அப்படின்னா PGTRBயில் சஃபிஷியண்ட்டான வேக்கண்ட் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் ஹெச்எம் ப்ரொமோஷன் இல்லாமல் இருந்தது. அது போக 2021-22 நிறையா போஸ்டிங் ஃபில் ஆயிடுச்சு. இப்போ 2 வருடங்கள் கடந்த நிலையில் நிறைய வேக்கன்சி இருக்குது. கண்டிப்பாக வந்து 2025 நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்ரூட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதுபோக கடந்த 10-15 வருடங்களாக வந்து சிலபஸ் மாறாமல் இருந்ததுனால அந்த சிலபஸும் வந்து மாற்றம் அடைஞ்சிருச்சு. எஜுகேஷன் சைக்காலஜிக்கு மாற்றம் இருக்காது அப்படின்னு நம்பலாம். ஏன்னா இது வரைக்கும் அதற்கான அறிவிப்பான எதுவுமே வரலை. பட் சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும் கிட்டத்தட்ட டபுளாக இருக்குது எல்லா சிலபஸும். அப்போது அந்த சிலபஸ் டபுளாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு அடிஷ்னல் பேடனாக இருக்குது. ஒரு அன்லஸ் தரவு ப்ரிப்பரேஷன் இல்லை அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஸ்கோரை உங்களால் பண்ண முடியாது. நீங்கள் முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 1/3 எடுத்துக்கலாம் சைக்காலஜி மற்றும் ஜிகேயை. இது 2/3 இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே டபுள் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 100% அப்படின்றது 200% ஆயிடுச்சு சிலபஸ்ஸு. இது போக அடிஷ்னலாக ஜிகே அப்புறம் சைக்காலஜி அப்படின்னு சொல்லிட்டுனா பேடன் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ இதை தரவு பண்ணுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் நமக்கு வந்து ஆகும். அப்போது நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா புக்ஸ் வாங்கி அதெல்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. ஸோ மெட்டீரியல் வாங்கி படிக்கிறது தான் வந்து கரெக்டான டிசிஷனாக இருக்கும். ஸோ அப்போது அந்த வகையில் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு மெட்டீரியல்ஸ் வாங்கி ஒரு ப்ரிப்ரேஷனை இப்போவுமே நீங்கள் ஆரம்பிக்கணும். காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும் மெட்டீரியல் போத் மீடியம் அவைலபிளாக இருக்குதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ கீழே தர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதுபோக நிறைய நண்பர்கள் கிளாஸஸ் கேட்டிருக்கீங்க. 15th January 2025க்கு அப்புறமா வந்து அந்த கிளாஸஸ் ஆரம்பிக்க இருக்கிறது. எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் ஃபஸ்ட் வீக்லேயே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஸோ அதற்கான எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களும் நீங்கள் தாராளமாக வந்து அதை படிக்கலாம். ஸோ இந்த இதில் எப்பயுமே வந்து PGTRB பொறுத்த மட்டுக்கும் எஜுகேஷன் சைக்காலஜியில் யார் அதிகமாக மார்க் எடுக்கிறாங்களோ, எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேல யார் அதிகமாக மதிப்பெண்கள் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நிறைய பேர் மிஸ் பண்ணதுக்கான சான்ஸும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகேல நல்ல மார்க் இல்லை அப்படின்றதான். இன்னொரு டேஞ்சரும் உங்களுக்கு பின்னாலே இருக்குது, தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி ஒன்று. So don't take everything granted, don't take lightly, little knowledge is dangerous. அப்போது இது தமிழ் தானே, நம்மளுடைய தாய்மொழி தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியாது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னெலிஜிபிள் ஆயிடுறாங்க.
அப்போது தமிழ் தகுதி தேர்வில் 50 மார்க்குக்கு நீங்கள் ஒரு 20 மார்க், ஒரு 40% கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அப்போது உங்களுடைய டைரக்ஷன் அல்லது விஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதத்தில் நீங்கள் உங்க போக வேண்டியிருக்கும். நடுவில் உள்ள அந்த சென்டர் விரல் அப்படின்னு நீங்கள் நான் இப்போ காட்டுற விரலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சிலபஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சைக்காலஜி மற்றும் ஜிகே ஒரு பக்கம் இருக்குது, இன்னொன்று வந்து பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. இந்த மூன்றும் சேர்ந்தால் தான் நீங்கள் வந்து டார்கெட்டை அடைய முடியும். ஸோ மூன்றுலையும் தரவு பண்ணுங்கள். காமர்ஸ் கிளாஸ் மெட்டீரியலுக்கு கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சைக்காலஜி கிளாஸ் மெட்டீரியலுக்கும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 2025 ஒரு மிக சிறப்பான ஆண்டாக, ஒரு உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை தரக்கூடிய ஆண்டாக வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்டேஷனில் 2025 சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.